அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வலா பரகாத்துக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி 12:45 ஆகுது. நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி சவுதி அரேபியா ஒரு முக்கிய செய்தி தான். இந்த ஆடியோ நான் வந்து ப்ளே பண்ணுறேன். இந்த ஆடியோ வந்து எல்லாரும் கேளுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சவுதி அரேபியாவில் ரூல்ஸ் ரொம்ப டைட் பண்ணுறாங்க. எல்லாரும் நம்ம சவுதியில் இருக்கிறவங்களும் சரி, இந்தியாவிலிருந்து புதுசாக சவுதிக்கு வரவங்களும் சரி, இந்த இதை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கடைப்பிடிக்க வேண்டிய அவசியம். இதை வந்து நீங்கள் கேளுங்க இந்த ஆடியோவை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நார்மலாகவே எல்லாருக்கும் மோஸ்ட்லி டிராஃபிக் வயலேஷன் சம்மந்தமான தகவல்கள் தெரிந்திருக்கும். ஆனால் அந்த general public violations, public decency related informations வந்து சவுதி அரேபியாவில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய சகோதரர்கள், சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், குறிப்பாக புதிதாக வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், விசிட் விசாவில் இருக்கக்கூடிய நபர்கள் சவுதி அரேபியாவுடைய பப்ளிக் டீசென்சி லா குறித்து நீங்கள் தெரிந்திருக்கணும். இதனுடைய வயலேஷன்ஸ் வந்து ரொம்ப கடுமையாக விதிக்கப்படும். 100 ரியாலேருந்து 5000 ரியால், 6000 ரியால் வரைக்கும் அபராதங்கள் இருக்கிறது. ஸோ பப்ளிக் பிளேஸில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேலே குறிப்பிட்டுள்ள அந்த டீட்டெயில்ஸை முதல்ல படித்து பாருங்கள். குறிப்பாக உடைகள் அணிவதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அது மட்டும் இல்லாமல் பிஹேவியர், பப்ளிக் பிஹேவியர், கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கும்போது, ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள் பப்ளிக்கில். அதே மாதிரி துப்புறது, குப்பை கொட்டுவது, அதே மாதிரி பப்ளிக்கில் வந்து மியூசிக் வால்யூம் அதிகமாக இது பண்ணுவது, வீடியோஸ் எடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களில் முடிந்தவரை கவனமாக இருந்துங்க. அதே மாதிரி சண்டை போடுவது பப்ளிக் பிளேசஸில், அதுக்கப்புறம் பப்ளிக் இடங்களில் கிறுக்குவது, அதே தவறான விஷயங்களில் நடந்து கொள்வது, அன்ஆத்தரைஸ்டு ஸ்லோகன்ஸ் எழுப்புவது, பொலிட்டிக்கல் ரீதியான விஷயங்கள் அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லாட்டி பொலிட்டிக்கல் இமேஜஸோ ஸ்லோகன்ஸோ சவுதி அரேபியாவுடைய விஷயங்களுக்கு எதிராக உள்ள கருத்துக்களோ தெரிவிக்கிறது, அதர் சம்பந்தமான இமேஜஸ், சிம்பிள்ஸை யூஸ் பண்ணுவது தவறு. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் பிளேசஸ், பார்க்ஸில் வந்து தீ மூட்டுவது குளிருக்காக, இதுவும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். சில விஷயங்கள் சவுதி அரேபியா வந்து இந்த டீசென்சி லா கேட்டகரியில், பப்ளிக் ரிலேட்டடு ஜென்ரல் வயலேஷன்ஸ் கேட்டகரியில் அறிவிச்சிருக்கிறாங்க. அது மேலே நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு 19 லிஸ்ட் இருக்குது. ஸோ தெரியாத நபர்களுக்கு இதை பகிர்ந்து அவங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். ஓகே, ஏன்னா ரீசெண்டாக ஒரு வயலேஷன்ஸ் வந்திருக்கு. ஒரு தமிழ் சகோதரருக்கு 5000 ரியால் வரைக்கும் அபராதம் விதிச்சிருக்காங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.